வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் இணைச்சட்டம் நூலில் 33வது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் 15.56% நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். இஸ்ரயேலின் குலங்களுக்கு மோசேயின் ஆசிகள். கடவுளின் அடியவரான மோசே தாம் இறப்பதற்கு முன் இஸ்ரயேல் மக்களுக்கு ஆசி வழங்கி கூறியது: ஆண்டவர் சீனாயினின்று வந்தார், சேயரினின்று அவர்களுக்கு தோன்றினார். பாரான் மலையினின்று அவர்கள் மீது ஒளிர்ந்தார், பல்லாயிரம் புனிதர் புடைசூழ வந்தார். அவரது வலப்புறத்தினின்று மின்னல் ஒளிர் திருச்சட்டம் ஏந்தி வந்தார். உண்மையாகவே மக்களினங்களின் அன்பர் அவர். அவர்தம் புனிதர்கள் அவர் கையில் உள்ளனர். அவர்கள் அவரது பாதங்களில் அமர்வர். அனைவரும் அவரது கூற்றுகளை ஏற்றுக்கொள்வர். மோசே எங்களுக்கு திருச்சட்டத்தை கட்டளையாக வழங்கினார். அதுவே யாக்கோபினது திருக்கூட்டம். மக்கள் தலைவர்களும் இஸ்ரயேலின் குலங்களும் ஒன்று திரட்டப்பட்ட பொழுது அவர் எசுரோன் மீது அரசனாயிருந்தார். ரூபன் வாழட்டும், அவன் மடிந்து போகாதிருக்கட்டும், அவன் தன் புதல்வர் குறையாதிருக்கட்டும். யூதாவுக்கான ஆசி இதுவே. அவர் கூறியது: ஆண்டவரே, யூதாவின் குரலை கேளும், அவனை அவனுடைய மக்களிடம் கொண்டு வாரும். அவனது கைகள் அவனுக்கு போதுமானது ஆகட்டும், அவனுக்கு துணை நின்று அவனுடைய பகைவரிடமிருந்து காத்தருளும். லேவியை குறித்து அவர் கூறியது: ஆண்டவரே, உம் தும்மிம் ஊரிம் என்பவை மாசாவில் சோதிக்கப்பட்டு மெரிபாவின் நீரூற்றருகில் வழக்காடிய உம் பற்றுமிகு அடியானிடம் இருக்கட்டும். அவனிடமே அவற்றைக் கொடும். ஏனெனில் அவன் தன் தந்தையையும் தாயையும் நோக்கி, நான் உங்களை பாரேன் என்றவன், தன் சகோதரர்களை அடையாளம் கண்டுகொள்ளாதவன், தன் சொந்த பிள்ளைகளையே அறியாதவன், உம் வார்த்தைகளை கடைபிடித்து உம் உடன்படிக்கையை நிறைவேற்றுபவன், யாக்கோப்புக்கு உம் நீதிமுறைமைகளையும் இஸ்ரயேலுக்கு உம் திருச்சட்டத்தையும் கற்றுத்தருபவன், உமது முன்னிலையில் தூபம் காட்டுபவன், உமது பீடத்தில் எரிபலிகளை செலுத்துபவன். ஆண்டவரே, அவனது ஆற்றலை ஆசியால் நிரப்பும், அவனுடைய கரங்களின் உழைப்பை ஏற்றுக்கொள்ளும். அவனுக்கு எதிராக எழும்புவோரை அவர்களின் இடுப்பு உடிந்து விழும் வண்ணம் வதையும், அவனை பகைப்பவர் மீண்டும் எழாதவாறு செய்யும். பென்யமினை குறித்து அவர் கூறியது: ஆண்டவரின் அன்புக்கு உரியவன், அவரால் அவன் பாதுகாப்புடன் வாழ்வான். எக்காலமும் அவனை அவர் அரவணைத்து காப்பார், அவர்தம் கரங்களுக்கிடையே அவன் வாழ்வான். யோசேப்பை குறித்து அவர் கூறியது: அவனது நிலம் ஆண்டவரால் ஆசி பெற்றது. அது வானத்தின் செல்வத்தாலும் பனியாலும் ஆழ்நிலத்தின் நீரூற்றுகளாலும் கதிரவன் வழங்கும் கனிகளாலும் பருவங்கள் விளைவிக்கும் பயன்களாலும் பண்டைய மலைகளின் உயர் செல்வங்களாலும் என்றுமுள்ள குன்றுகளின் அரும்பொருள்களாலும் ஆசி பெற்றது.
நிலம் தரும் பெரும் விளைச்சலும் அதன் நிறைவும் முட்புதரில் வீற்றிருந்தவரின் அருள் அன்பும் எல்லா ஆசிகளும் யோசேப்பின் தலை மீதும் தன் சகோதரருள் தேர்ந்தெடுக்கப்பட்டவனின் உச்சந்தலை மீதும் தங்குவதாக. அவனது நடை தலையீற்று காளையின் பீடு நடை போன்றது. அவனின் கொம்புகள் காட்டெருமையின் கொம்புகள் போன்றவை. அவற்றால் மக்களினத்தாரை பூவுலகின் கடை எல்லை வரை முட்டி துரத்துவான். அவை எப்ராயிமின் 10,000 படைகளும் மனாசேயின் 1000 படைகளும் ஆகும். செபுலோனை குறித்து அவர் கூறியது: செபுலோனே, நீ பயணம் செய்கையில் மகிழ்ந்திடு. இசக்காரே, நீ கூடாரங்களில் தங்கும்போது மகிழ்ந்திடு. அவர்கள் மக்களினங்களை மலைக்கு அழைத்துச் செல்வர். அங்கு அவர்கள் ஏற்புடைய பலிகளை செலுத்துவர். அவர்கள் கடலில் பலுகியிருப்பதும் மணலில் புதைந்திருப்பதுமான திராளமான செல்வங்களையும் அனுபவிப்பார். காத்தை குறித்து அவர் கூறியது: காத்தை பெருகச் செய்பவர் போற்றி போற்றி. காத்து சிங்கத்தைப் போல் தங்கியிருந்து புயத்தையும் தலையையும் பீறி பிளந்திடுவான். தாம் தனக்கென சிறந்த இடத்தை தேர்ந்து கொண்டான். தலைவனுக்குரிய பங்கு அவனுக்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. மக்களின் தலைவனாகி அவன் ஆண்டவரின் நீதியை நிலைநிறுத்தினான். ஏனைய இஸ்ரயேலரோடு சேர்ந்து அவர்தம் நீதிமுறையை நிலைநாட்டினான். தானை குறித்து அவர் கூறியது: தான் பாசானினின்று பாய்ந்து வரும் சிங்கக்குட்டி. நப்தலியை குறித்து அவர் கூறியது: ஆண்டவரின் அருளன்பால் நிறைவு பெற்றவன் கலிலேய கடலையும் தென்திசையையும் உடைமையாக்கிக் கொள்வான். ஆசேரை குறித்து அவர் கூறியது: ஆசேர் எல்லா குலங்களிடையே ஆசி பெற்றவனாவான். தன் உடன் பிறந்தாருக்கு உகந்தவனாயிருப்பான். அவன் தன் காலை எண்ணெயில் தோய்ப்பான். உன் தாழ்பாள்கள் இரும்பாலும் செம்பாலும் ஆனவை. உன் வாழ்நாள் அனைத்தும் நீ பாதுகாப்புடன் இருப்பாய். எஸ்ரோமின் இறைவன் போல் எவரும் இல்லை. அவர் உனக்கு உதவிட வானங்களின் வழியாக தமது மாட்சியுடன் மேகங்கள் மீது ஏறி வருவார். என்றும் உள்ள கடவுளே உனக்கு புகலிடம். என்றும் உள்ள அவரது புயம் உனக்கு அடித்தளம். பகைவரை உன் முன்னின்று விரட்டியடித்து அவர்களை அழித்துவிடு என்பார் அவர். அப்போது இஸ்ரயேல் பாதுகாப்புடன் வாழ்ந்திடும். யாக்கோப்பின் உறைவிடம் தானியமும் இரசமும் மிகுந்த நிலத்தில் இருக்கும். அவர்தம் மேகங்கள் பனிமழை பொழியும். இஸ்ரயேலே, நீ பேறு பெற்றவன். ஆண்டவரால் மீட்கப்பட்ட மக்களமே, உன்னை போல் வேறு இனம் உண்டோ? உன்னை காக்கும் கேடயமும் உன் வெற்றி வாளும் அவரே. உன் பகைவர் உன் முன் கூனி குறுகுவர். அவர்களின் தொழுகை மேடுகளை நீ ஏறி மிதிப்பாய். நாம் 1189 அதிகாரங்களில் 186 அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.